என்னம்மா பண்ணுற? ரெண்டு நாளாக இந்த அருணாசு பழம் இருக்குல்ல, அதை வெட்டி ஏதாவது பண்ணா என்ன? அங்கனையே இருக்கு வச்ச இடத்துலையே நவுறாம.
ஆமாம்மா, இதை எடுத்து இன்னைக்கு ஏதாவது செஞ்சிடலாம். இன்னைக்கு அன்னாசி பழம் பச்சடி செஞ்சிடலாமா, நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க.
அப்படியா?
ஆமாம்,
செஞ்சிடலாம்.
ஏற்கனவே அன்னாசி பழம் கேசரி செஞ்சோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதே மாதிரி பச்சடியுமே நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி செஞ்சு பார்த்துருவோமாம்மா?
செஞ்சு பார்த்துருவோம். எல்லாரும் வாங்க, சாப்பிட்டும் பார்த்துருவோம்.
வாங்க, மத்தியானம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருவோம்.
ம்.
இப்போ அன்னாசி பழத்தை தோல் சீவிட்டு இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆனால் ஒரு பழத்தையும் நான் சேர்க்கலைங்க. கட் பண்ணையிலே பாதி சாப்பிட்டாச்சு, கொஞ்சோண்டு தான் எடுத்திருக்கேன். அது சும்மா சாப்பிட்றதுக்கே ரொம்பவே நல்லாவே இருக்கும். அதை சமைச்சு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ தெரியல, அதனால் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். இப்போ இன்றைக்கி டேஸ்ட் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் கேசரி செஞ்சோம், ரொம்பவே நல்லா இருந்தது. இது எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். கொஞ்சம் தேங்காயும் ஒரு அஞ்சாறு மிளகாயும் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் ஒரு மூணு மிளகாயே போதுமானது. கொஞ்சம் காரமாக இருந்தது நான் போட்டது, அதனால் மிளகாயை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு இப்போ இதை நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை மிளகாய், கொஞ்சம் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை தாளிப்பு கொடுத்துட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க அன்னாசி பழம் எல்லாத்தையும் சேர்த்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், எல்லாத்தையும் ஒரு கலர் கலரி குட் விட்டுறலாம். கலரி விட்டுட்டு ஒரு சின்ன வெல்லம் எடுத்து உடச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி, அந்த அன்னாசி பழம் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்பப்போ கிளறி விட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வாழைக்காய் நம்ம வீட்டில் மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தது வாழைக்காய் சிப்ஸு போட்டுக்கிட்டு இருக்கேன் சாப்பாடுக்கு தொட்டுக்கிறதுக்கு. அது இனிப்பாக இருக்குமா, இது கொஞ்சம் சிப்ஸு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீவுற கட்டையில் தான். சில பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க இதில் காய்கறி கட் பண்ணி காமிங்கன்னு சொல்லிட்டு, நான் அதை மிஸ் பண்ணிட்டேன். அடுத்த ஷிஃப்ட் இருந்தால் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சு அப்பப்போ கிளறி விட்டு வேக வச்சோமா, தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு அன்னாசி பழம் நல்லாவே வெந்துருச்சு. ஆனால் மையெல்லாம் வேகாதுங்க, நம்ம தான் கரண்டியால் லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காயும் கொஞ்சமாக தண்ணி ஜா அதையும் ஜாரையும் கழுவி ஊற்றிட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டோம்னா, கிளறி விட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அன்னாசி பழ பச்சடி ரெடி ஆகிடும். அவ்வளோதான். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துலாம். அப்படியே கொல்லை பக்கம் எப்பவும் போல் சீப்பு முறுக்கு தான் போட்டுட்ருக்காங்க. இந்த எண்ணெய் சட்டியில் நீங்கள் இந்த சிப்ஸு போட்டிங்கன்னா நல்லா பொரியும்க்கா, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்னு சொன்னாங்களா, சரி அங்கே தான் போடலான்னு வந்துட்டோம். பாருங்கள் சீப்பு முறுக்கை பாருங்கள் எவ்வளோ பொரபொரப்பாக இருக்குன்னு. அந்த அளவுக்கு நம்ம பட்டர்லாம் சேர்க்குறோமா, சீப்பு முறுக்கு அவ்வளோ நல்லா பொரபொரப்பாக அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்றவங்க எல்லாருமே சொல்லியிருக்கீங்க.
இது மாதிரி அந்த சீவுக்கட்டையில் சீவி காமி கா காய்கறி கட் பண்ணி காமிக்குங்கன்னு ஒரு சிலர் கமெண்ட்ஸ்லேயும் போட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த சீவுக்கட்டை நல்லாவே சீவ முடியுதுங்க. எப்படி அழகாக கொட்டுது பாருங்கள். இந்த மாதிரி தே உருளைக்கிழங்கோ இல்லை வாழைக்காயோ இது மாதிரி இந்த சீவுற கட்டையில் சீவுனோம்னா நல்லாவே சீவ முடியுது. எவ்வளோ எவ்வளோ கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்தது. கடையில எல்லாம் வாங்குறது நல்லா கிறிஸ்பியாக இருக்குமா? அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி இரும்பு எண்ணெய் சட்டியில் நம்ம பொரித்து எடுத்தோம்னா எதுவுமே சொல்கிறேன் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் போல். அதுதான் நல்லா கிறிஸ்பியாகவே இருந்தது. கலர் மாறாமல் அழகாக பொரித்து எடுத்தோம் அந்த எண்ணெய் சட்டியில் பொரிக்கையில். இதுக்கு தேவையான அளவு பெப்பரு, உப்பு, மிளகாத்தூள் போட்டு குலுக்குனோம்னா அருமையான வாழைக்காய் சிப்ஸு ரெடி. அப்படியே அந்த இங்கே பொரிங்கக்கா நல்லா இருக்கும்னு சொன்னாங்களா, அதனால அவங்கள்ட்டயே டேஸ்ட்டு கொடுத்துடலான்னு கொடுத்தேன். அவங்க வாய்ஸ் பிரேக் ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த பக்கம் பருப்பு பொடிக்கு தான் வறுத்து கொட்டிகிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக பருப்பு தான். பருப்பு சாதத்தில் போட்டு சாப்பிடுவோம் இல்லையா பருப்பு பொடி, அந்த பருப்பு பொடிக்கு தான் வறுத்துட்டு இருக்காங்க வறுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொங்கு நாடு ஸ்பெஷல் பருப்பு சாதம் தான் செஞ்சுருக்கோம். மணக்க மணக்க அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு. ஏற்கனவே அது வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த சாப்பாடு ரொம்பவே பிடிச்சிருந்து அதுலேருந்து தொடர்ந்து அப்பப்போ செய்கிறது. இன்றைக்கி இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி பருப்பு சாதம் தான் செஞ்சு அப்படியே சுட சுட சாப்பாடு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும். அப்படியே ஒரு வாழ்த்து சொல்லிடலாமாம்மா?
சொல்லிடுவோம்மா.
ஸ்ரீராம் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் உடம்பும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
அந்த அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லாவே இருக்கும். ஆயிரம் கோடி தெய்வங்களையும் நான் வேண்டுகிறப்ப நீ அமோகமாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், சகல செல்வம் பெற்று நூறாண்டு வாழணும், கூடிய சீக்கிரம் உனக்கு வேலை கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
பராசக்தி கணவருக்கு வந்து உடம்பு சரியா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பையனுக்கும் வேலை கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க நினச்சது மாதிரி கல்யாணம், அந்த பிள்ளைக்கு நல்ல பொண்ணாகவும் அமைஞ்சு நல்ல கல்யாணம் நடக்கணும், அது வேலையும் சட்டுனா கிடைக்கணும், வேலை சட்டுன்னு கிடச்சி கல்யாணமும் பண்ணணும், அவங்க அப்பா நல்லபடியாக இருக்கணும், ஊர் உலகம் போல் அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிவி பார்த்துட்டு இருக்கலாமா? சாப்பிட்லாமா?
ஆ சாப்பிடுவோம். என்ன சாப்பாடு?
அதான் அந்த Pineapple pachadi பண்ணேன்.
ஆ ஆ
அப்புறம் கொங்கு நாடு ஸ்பெஷல் பருப்பு சாதம் கமகமன்னு நெய் வாசத்தோட.
ஆ கொண்டா பார்ப்போம்.
இதாங்க சாப்பிட்டு பார்த்துருங்க.
சூப்பராக இருக்கும் போல இருக்க. அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்கு.
தட்டெல்லாம் எடுத்து சாப்பிட வச்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி அம்மா டேஸ்ட் பார்த்துருவாங்க.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கு.
சாப்பிடுங்கப்பா.
தட்டை எடுத்துட்டாங்க.
இந்தாங்கம்மா பைனாப்பிள். உங்கள் வாய்க்கு மசீதான்னு பாருங்கள்.
ஆ
டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. நான் டேஸ்ட் பார்த்தேன்.
ஆ
வெந்திருக்கு. ஒரு முக்கால் வேக்காடு தான் வேக வைக்கணும், அந்த அளவுக்கு தான் வேக வச்சு
உள்ள கிண்ணம் அங்கே உள்ள தட்டு வள்ளியாக கிண்ணம்.
சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
டேஸ்ட் நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்க, நல்லாவே இருக்குது.
சூப்பராக இருக்கு.
அப்புறம் வாழைக்காய் சிப்ஸு இன்றைக்கி இதுதான்.
ம் ம் ம்
பருப்பு சாதம், Pineapple pachadi, வாழைக்காய் சிப்ஸு. நம்ம வீட்டு சமையல்.
வாங்க சாப்பிடுங்க. அங்கேயே சாப்பிட்றீங்களா?
பருப்பு சாதம்ப்பா சாப்பிடுங்க. வெயிலுக்கு ரொம்ப காரம் இல்லாமல் பருப்பு சாதமாக செஞ்சு
சீக்கிரமாவே வந்தான். அவன்கிட்ட அதை பத்தி விசாரிச்சப்போ
இதையும் சாப்பிட்டு பாருங்க. அன்னாசி பழம் இருக்குல்லப்பா, அதை தான் பச்சடி பண்ணேன்.
கோவமா போயிடுச்சு.
சாப்பாடும் நல்லா இருக்குது. அன்னாச்சி பழம் கூட்டும் அருமையாக இருக்குது.
அதுக்கு அவனை புடிச்சு திட்டிட்டேன். அந்த கோவத்தை என்கிட்ட கொட்டியிருக்கான்.
சூப்பர் சாப்பாடு இன்னைக்கு.
நம்ம கையை விட்டு போயிருந்தா நான் இந்த அளவுக்கு கோவப்பட்டிருக்க மாட்டேன்.
இந்த அன்னாச்சி பழத்தையும் கூட்டி செய்யுங்க.
அதுல எல்லாம் மாற போகுதுன்னு நம்பின எனக்கு
அன்னாசி பழம் கூட்டு செய்யுங்க.
எல்லாத்தையும் மறந்துட்டு
ஆ
வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க.
கண்ணு முன்னாடி தேவியையும்.
பாய்.
வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம்.
சரி சாப்பிடுங்க, நானும் போகிறேன், போய் பார்சல் போடணும்.
ம் ம் பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.